தேவனே இன்று என்னை உருமாற்றும். செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. வெளிப்பாடு ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பத்தொன்பது. தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துரவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கும் குடிக்க கொடுத்தாள். வாசிக்க வேண்டிய பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டு முதல் இருபது வரை. பிள்ளை வளர்ந்து பால் மறந்தது. ஈசாக்கு பால் மறந்த நாளிலே ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினான். பின்பு எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரன் பரியாசம் பண்ணுகிறதை சாராள் கண்டு ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும். இந்த அடிமை பெண்ணின் மகன் என் குமாரனாகிய ஈசாக்கோடே சுதந்திரவாளியாய் இருப்பதில்லை என்றாள். தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமாயிருந்தது. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். ஆதலால் சாராள் உனக்கு சொல்லுவதெல்லாவற்றையும் கேள். அடிமை பெண்ணின் மகனும் உன் வித்தாய் இருக்கிறபடியால் அவனையும் ஒரு ஜாதியாக்குவேன் என்றார். ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான். அவள் புறப்பட்டு போய் பெயெர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள். துருத்தியிலிருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே விட்டு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்திலே போய் உட்கார்ந்து சத்தமிட்டு அழுதாள். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். நீ எழுந்து பிள்ளையை எடுத்து அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்தரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனானான். ஆமேன். நம் வாழ்க்கையில் வனாந்திரம் போன்ற நேரங்களை கடந்து செல்லும் போது தேவனிடத்தில் பதில்களை கேட்பதை விட வெளிப்பாடுகளை கேட்பதே முக்கியம். பரலோக பாதையில் பாலைவனங்களை சந்திப்பது தவிர்க்க முடியாதது. இது தேவனுடைய பரிபூரண திட்டமே. தேவகுமாரன் கூட தன் ஊழியத்தை ஆரம்பிக்கும் முன் இத்தகைய பாதையில் செல்ல வேண்டியதாய் இருந்தது. நாம் எவ்வளவு காலம் இந்த வறட்சியின் வழியே செல்ல வேண்டும் என்பது நம் ஒப்பு கொடுத்தல் மற்றும் பிசாசிற்கு எதிர்த்து நிற்கிற அளவை பொறுத்தது. முழுமையான கீழ்ப்படிதல் வனாந்திரத்தை அன்பின் சோலையாக மாற்றுகிறது. இங்கே ஓர் இளம்பெண் தண்ணீர் இல்லாததினால் மரித்து கொண்டிருந்த தன் மகனுடன் தேவனிடத்தில் அழுகிறதை பார்க்கிறோம். அவளுடைய ஜெபமே இஸ்மவேலின் அழுகையை தேவன் கேட்கும்படி செய்தது.
அவள் கண்களை திறக்க தேவனிடமிருந்து ஒரு வெளிப்பாடு தேவைப்பட்டது. ஒரு வழியும் இல்லை என்ற தலைப்புடன் எந்த பிரச்சனையும் வருவதில்லை. தேவனால் சரி செய்ய முடியாத எந்த பிரச்சனையும் இல்லை. வெளிப்பாடு என்பது நாம் காரியத்தை ஊடுருவியும் கடந்தும் நம்மை தேவன் பார்க்க வைப்பது. அவளுக்கு தண்ணீர் தேவைப்பட்டது. அது இத்தனை நேரமும் அங்கேயே தான் இருந்தது. எனவே நீங்கள் பிரச்சனையின் வழியாக கடந்து செல்லும்போது ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவிக்காகவும் ஆவிக்குரிய விவேகத்திற்காகவும் ஜெபியுங்கள். தேவன் அதனின்று தப்பித்துக் கொள்ளத்தக்க போக்கை உண்டாக்குவார். அவள் கண்கள் திறக்கப்பட்ட போது அங்கிருந்த தண்ணீர் துறவை கண்டு தம் மகனுடைய ஜீவனை காப்பாற்றி கொண்டாள். தேவன் உங்கள் கண்களை திறக்கும்போது நீங்கள் இதுவரை தேடிய யாவும் உங்கள் அருகிலேயே இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்படுவீர்கள். பதில் பரலோகத்திலிருந்து வருகிறது. பரலோக ராஜ்யம் மிக சமீபமாய் இருக்கிறது. ஆமேன். இந்த வார்த்தைகளினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.